மீனை தேடி சென்ற இடத்தில் ஒரு அழகிய நகரம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த கதை என்ன? எப்படி உருவானது இந்த நியூசிலாந்து? ராட்சச ஆக்டோபஸிடம் இருந்து தஞ்சமடைந்த மக்கள், உருவான புதிய நகரம். இந்த மாதிரி நியூசிலாந்தை பற்றி ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேர்ல்டு செகண்ட் பீஸ்ஃபுல்லான கண்ட்ரி அப்படின்னு கேட்டால் நியூசிலாண்ட் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா நியூசிலாண்டோட மக்கள் தொகையும் சரி, நியூசிலாண்டோட அழகும் சரி, அந்தளவுக்கு அழகானது, மக்கள் தொகையும் கம்மியானது. அதனால தான் இங்கே க்ரைம் ரேட் கூட ரொம்ப ரொம்ப கம்மியாக. அது மட்டும் இல்லைங்க, இங்கே இருக்கிற மக்கள் செழிப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க. ஆனால் இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிற மக்களோட பூர்வீகம், முன்னோர்கள் எவ்வளவு கடினமாக கஷ்டப்பட்டிருக்காங்க, எப்படி இந்த ரொம்ப கடைக்கோடியில் இருக்கிற இந்த நகரத்தை கண்டுபிடிச்சாங்க, அந்த காலத்தில் இருக்கிற எக்யூப்மெண்ட்டு எதுவுமே இல்லாமல் அந்த காலத்தில் இருக்கிற போட்டை வச்சுட்டு கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ண முடியும். ஆனால் உலகத்தில் ரொம்ப மூலையில் இருக்கிற இந்த நியூசிலாந்துக்கு எப்படி ட்ராவல் பண்ணாங்க, எந்த மக்கள் முதல் முறையாக நியூசிலாந்தை கண்டுபிடிச்சாங்க, அதை எப்படி நம்ம கிட்ட பிரிட்டிஷ் பிடுங்கின மாதிரி அவங்க கிட்ட பிடுங்குச்சுன்றதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம ஊர் மக்களுக்கு சுவிட்சர்லாண்ட்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரியும். அதை நிறைய பாட்டு படத்துலலாம் பார்த்துருப்பாங்க. ஆனால் நியூசிலாந்தை பற்றி பெருசாக தெரியாததுக்கு காரணம் என்னவென்னா, அது ரொம்ப தூரமான ஊர். அது மட்டும் இல்லை, மக்கள் தொகை கம்மி, வேலையாட்கள் கிடைக்கிறதும் கம்மி, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஆனால் அந்த ஊரில் இருக்கிற அழகான விஷயமே மக்கள் தொகை கம்மி தான்ட்டு அந்த மக்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே ஏகப்பட்ட ஏரிகள், தரமான உணவுகள் கிடைக்கக்கூடிய இடங்கள்ல உலகத்திலேயே பத்து இடத்துல ஒன்றா இருக்குது நியூசிலாந்து. நியூசிலாண்டோட மொத்த மக்கள் தொகையில் ஐம்பது சதவீதமான மக்கள் ஹாக்லாண்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நியூசிலாந்துக்கு மக்கள் முதல் முறையாக எப்போ உள்ள நுழைஞ்சாங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி இருபதுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது இந்த வருடத்துக்குள்ளே தான் முதல் முறையாக மக்களோட கால் தடம் அந்த இடத்துல பதிய ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்சிடென்ட்னால தான். மவோரி மக்கள் தான் முதல் முதலாக இந்த தீவை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் ஒரு சின்ன இன்சிடென்ட்னால. அவங்க இருக்கிற கடல் பகுதியில் ஆக்டோபஸோட தொல்லை மிக அதிகமாக இருந்துச்சு. அதாவது இந்த காலகட்டத்தில் இருக்கிற ஆக்டோபஸ் மாதிரி அந்த காலகட்டத்தில் இல்லைங்க, ஆயிரம் வருஷம் முன்னாடி இருக்கிற ஆக்டோபஸ்லாம் கிட்டத்தட்ட முப்பது அடி நாற்பது அடி நீளத்துக்கு இருந்திருக்கும். ஸோ அதை வெறும் விறகு வெறும் குச்சியை வச்சு சமாளிக்கிறது கஷ்டம். அதனால் அந்த ஊர் மக்களின் தலைவனான கூப்பே இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கூட்டத்தோட தலைவன். அதாவது பாலினேஷியா ஐலாண்ட் அப்படின்ற இடத்துல தான் இந்த மவோரி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது எழுநூற்றி ஐம்பது ஏடியில் நடந்த கதை. இந்த இன்சிடென்ட் நடந்த போது அவர் வந்து இந்த ஆக்டோபஸ் தொல்லை அதிகமாக இருக்கிறதுனால அவர் வந்து வேற ஒரு கடல் பகுதியை நோக்கி நம்ம பயணம் பண்ணலாம், அந்த இடத்துல இருந்து மீன்களை நம்ம கொண்டு வரலாம்ன்ட்டு அந்த ஊர் மக்களுக்கு ஒரு யோசனை சொல்கிறாரு. அதன் பிரகாரம் அங்கே இருக்கிற மக்களும் கூப்பேன்றவரும் ஒரு தடவை கடல் பயணம் மேற்கொள்கிறாங்க. ரொம்ப தூரம் பயணித்து பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய தீவை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த தீவு தான் நியூசிலாந்து. அந்த தீவை பார்த்துட்டு எல்லாருமே ஆச்சரியம் அடைகிறாங்க. ஏன்னா அந்த தீவை சுற்றி அவ்வளோ மீன்கள், அந்த தீவில் இருக்கிற ஆடுகள் மாடுகள் இதெல்லாம் பார்த்து இவ்வளோ செழிப்பான தீவில் மக்கள் யாருமே இல்லையேன்ட்டு ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. உடனடியாக கூட இருக்கிற கொஞ்சம் பேரை அமுச்சு அவங்களுடைய ஊர் மக்களுக்கு தெரிவித்து அந்த ஊர் மக்களை எல்லாருமே இங்கே குடிபெயர வச்சாரு. அதுக்கப்புறம் இந்த மக்கள் இந்த தீவுக்குள்ளே வராங்க. அவங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதுவும் கொஞ்ச நாளைக்கு தான். ஏன்னா இந்த காலகட்டத்தில் தான் வந்து பிரிட்டிஷ், அது மட்டும் இல்லை சிங்கிஸ்கான் மற்றும் யூரோப்பிய நாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய உலகத்தில் இருக்கிற ஆக்கிரமிப்பை அதிகமாக பண்ணிட்டு இருந்துச்சு. பிரிட்டிஷ், டச், யூரோப்பியன் கண்ட்ரீஸ், மங்கோலியர்கள், சிங்கிஸ்கான் இவங்கெல்லாம் அவங்களுடைய பலத்தை உலகத்து மேலே காமிச்சிட்டு இருந்தாங்க. நிறைய இடங்களில் கைப்பற்றிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் தான் டச்சை சேர்ந்த ஒரு ஆய்வாளர் இந்த தீவை கண்டுபிடிக்கிறாரு. இந்த தீவை கண்டுபிடிச்சி ஒரு போரும் நடக்குது. அந்த போரில் மௌரிய மக்கள் டச் பீப்புளை அடித்து ஓட விடுறாங்க. யார்கிட்ட விழுந்தது இந்த மௌரிய பேரரசு அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். Vasanth TV க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தொடர்ந்து வந்துட்டே இருக்குது.